செங்கத்தில் திமுக அரசை கண்டித்து அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் எதிரில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் அதன் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் அதிமுக செங்கம் அதிமுக மேற்கு ஒன்றியம் செயலாளர் மகரிஷி மனோகரன் மற்றும் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பி எல் அருணாச்சலம் ஆகியோர் ஏற்பாட்டின் பெயரில் திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மத்திய மோடி அரசின் மீது வீண் பழியை சுமத்தி தமிழக மக்களை ஏமாற்றி ஆட்சி நடத்தி வரும் திமுக அரசை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அதில் நூறு நாள் வேலையை நூற்று இருபத்தைந்து நாட்களாக உயர்த்திய மத்திய அரசின் நிலைப்பாட்டை பொதுமக்களிடம் மறைத்து நூறு நாள் வேலை திட்டத்தை முடக்கிவிட்டதாக மத்திய பாஜக அரசின் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை கூறியும் தமிழ்நாட்டுக்கான எந்த ஒரு நிதியும் வழங்காத மத்திய அரசாங்கம் என பொய்யான பிரச்சாரத்தை தமிழக மக்களிடம் பரப்பி வரும் ஸ்டாலின் அரசை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் திருவண்ணாமலை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மணி வர்மா அவர்கள் தலைமை தாங்கி இந்த கண்டன உரையை நடத்தினார். அவரை தொடர்ந்து கூட்டணி கட்சிகளும் திமுக அரசுக்கு எதிராக கண்டன உரையாற்றினர். இறுதியில் அதிமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் மகரிஷி மனோகரன் அவர்கள் திமுக அரசுக்கு எதிராக முழக்கங்களை கண்டன அறிக்கை விளக்கங்களாக தெரிவித்தார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர் பத்மாமுனிக்கண்ணு, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வன ரோஜா, செங்கம் நகர இணைச் செயலாளர் மற்றும் வழக்கறிஞர் செல்வம், எம் ஜி ஆர் மன்ற தலைவர் பொறிக்கடை குமார், அம்மா பேரவை ஒன்றிய செயலாளர் கண்ண குரிக்கை கிருஷ்ணமூர்த்தி, குப்பநத்தம் ஜோதி கிருஷ்ணமூர்த்தி, நகர செயலாளர் ஆனந்தன், வழக்கறிஞர் தினகரன், பூக்கடை ஜெகன், பூக்கடை சசிகுமார், செங்கம் கிழக்கு மற்றும் மேற்கு ஒன்றிய அதிமுக கட்சி நிர்வாகிகள், அதன் கூட்டணி கட்சிகளான தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள், பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கட்சி நிர்வாகிகள் என பலர் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
இங்கு சீரோடும் பெரும் எழுச்சியோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையும் கண்டன உரையும் ஆற்ற இருக்கின்ற அண்ணன் அக்ரியார் அவர்களையும், சட்டம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் அண்ணன் மணிவர்மா அவர்களையும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய செயலாளர்களையும்.
தமிழகத்தை ஏழ்மையில இருக்கிற மக்களை, சாதாரண விவசாய மக்களை வாட்டி எடுத்தார்கள். கடந்த நான்கு நான்கு ஐந்து ஆண்டு காலம் முடிய இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக விடிய அரசு திராவிட மாடல் அரசு என்பதை விட ஆணவம் பிடித்த ஆணவம் அகங்காரம் கொண்ட அந்த அரசு வருகின்ற இருபத்தி ஆறு தேர்தலிலே மக்கள் விரட்டி அடிக்க இருக்கின்றார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மேலும் ஒரு திட்டத்தை போடும்போதே இருபது பர்சன்ட் வாங்குற ஒரு அரசாக, இந்தியாவிலே மோசமான அரசாக கடந்த நாலரை காலமாக தமிழகத்தை ஆண்டி ஆண்டு வாட்டி வதைத்தார்கள். ஒவ்வொருவரும் ஒரு கல்லா வச்சுன்னு தான் உட்கார்றான் ஆபீஸ். மக்களை சந்திக்கிறது, மக்களுக்கு தேவையான எந்த விதமான முகாந்திரமும் இல்லாமல் பணமே குறிக்கோள். யாராவது ஏமாந்தா, டிசி லேண்டு ஏமாந்தா அதையும் வாங்கிடுறான். பட்டா அரசு புறம்போக்குல ஒருத்தன் வீடு கட்டியிருப்பான், அதை இடிச்சுட்டு இவன் மனம் போட்டு விற்கிறான். அந்த மாதிரி ஒரு மோசமான அரசு தமிழகத்தை ஆண்டி கொண்டு இருந்து இருக்கின்றது. வருகின்ற சட்டமன்ற பொது தேர்தலிலே அந்த அரசை விரட்டி அடிக்க வேண்டும் என்றால் இன்றைக்கு நாம் ஒரு சபதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். வாக்காளர்களை ஏமாற்றி பணம் கொடுத்து வாக்குகளை பெற்று வெற்றி பெறலாம் என்று நினைக்கின்ற இந்த திமுக அரசை நிச்சயமாக வாக்காளர்கள் அவர்கள் வாக்காளர்கள் சேர்க்க மாட்டார்கள், அவர்களை விரட்டி அடிப்பார்கள் என்று இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டு இருக்கின்றேன். நேற்றைய தினம் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்களோடு சென்றிருந்தேன். அப்பொழுது சொன்னார்கள், பைபாஸ் சாலை அமைப்பதற்கு யாரோ கால்கோல் விழா பண்ணதா சொன்னாரு. அவன் கால்கோல் விழா பைபாஸ் சாலை அமைக்கல, பைபாஸ் சாலை இந்த வழியா போகுது, அந்த நிலத்தை அந்த சாலை ஓரம் இருக்கிற நிலங்கள் எல்லாம் அபகரிக்க தான் அந்த பூஜை போட்டிருக்கான். அதனால அந்த சாலை பைபாஸ் சாலை அமைக்கிற பகுதியில் இருக்கிற விவசாய பெருங்குடி மக்கள் தங்களுடைய நிலத்தினுடைய ஆவணங்களை மறைத்து வையுங்கள், இல்லை என்றால் வீடு நுழைந்து அவர்கள் ஆவணங்களை எடுத்து சென்று உங்கள் நிலத்தை அப அபகரிப்பார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த காலங்களிலே சங்கம் சட்டமன்ற தொகுதியிலே பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள். அவர்கள் பேரோடும் புகழோடும் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர் காலம் சென்றாலும் உயிரோடு இருக்கின்றவர்கள் வரை நிச்சயமாக இந்த பகுதி மக்களுக்கு சேவை செய்திருக்கின்றார்கள். ஆனால் இன்றைய தினம் ஆணவம் பிடித்த ஒரு சட்டமன்ற உறுப்பினரை நீங்கள் பெற்றிருக்கின்றீர்கள். அந்த ஆணவம் பிடித்த சட்டமன்ற உறுப்பினரை நீங்கள் விரட்டி அடிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு இந்த வாய்ப்பினை நல்கிய அண்ணன் அக்ரி அக்ரியார் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்து நன்றி.
தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகின்ற ஒரு நிகழ்ச்சியாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சி ஒவ்வொரு பூத்து பூத்தாக சென்று இங்கு யார் வேட்பாளர் நின்றாலும் சரி அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என கடுமையாக உழைக்க வேண்டும். அதற்கு நாம் இங்கே சபதம் ஏற்க வேண்டும் என உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தாய்மார்களே, கூட்டணி கட்சி நிர்வாகிகளே, கண்டிப்பா வருகின்ற ஆட்சி மக்களுக்கும் ஊழலுக்கும் நடக்கின்ற ஒரு போர். இந்த போரிலே மக்கள் சக்தி வென்றாக வேண்டும். அதற்கு நாம் கடுமையாக உழைக்க வேண்டும் என நீங்கள் எல்லாம் நெஞ்சில நிறுத்திக் கொண்டு பணியாற்ற வேண்டும். அதற்கு அடுத்து நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் எந்த வகையில தேர்தல் பணியாற்ற சொல்கிறார்களோ அந்த வகையில நாம் எல்லாம் அல்லும் பகலும் கடுமையாக உழைத்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மக்கள் தீர்மானித்தார்கள், மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். அதனுடைய சிறிய நம்ம திராவிட சிறப்பு அம்சங்களை போய் பார்க்கிறோம். ஒரு நாலு முக்கியமான அம்சங்கள். அதாவது அண்ணா பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாத்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை, மக்கள் கொந்தளித்து போயிருக்காங்க. அது மட்டுமா, கோவை விமான நிலையத்து அருகே உள்ள ஒரு இளம் மாணவியை கடத்தி சென்று கூட்டியல் பலாத்காரம் செய்தார்கள். இதே ஆட்சியில் இதே திராவிட மாடல். அது மட்டுமா விட்டார்கள், இதே திருவண்ணாமலை மாவட்டத்துல திருவண்ணாமலையில பயிரே வேலி மேய்ந்தது, வேலியோ பயிரை மேய்ஞ்சிச்சு. அதாவது காவல்துறையினால் ஒரு இளம் பெண் கூட்டு பலாத்காரம் செய்யப்பட்டார் இதே திருவண்ணாமலையில். அதே திருவண்ணாமலையில் நம்முடைய வெளிநாட்டு, தமிழ்நாட்டை அல்ல வெளிநாட்டை விட்டு விடவில்லை, வெளிநாட்டு பெண்மணி ஒருவர் சுற்றுலாவாக வந்துள்ளார் திருவண்ணாமலைக்கு. அப்பொழுது சுற்றுலா சுட்டி காமிக்கக்கூடிய ஒரு ஆண் பலாத்காரம் செய்து விட்டார், பாலியல் வன்கொடுமை செய்து விட்டார். இதே திருவண்ணாமலையில் பெண்கள் நடமாட பயப்படுகிறார்கள், பெண்கள் உணர்கிறார்கள், இந்த திராவிட திராவிட மாடல் ஆட்சி என்று விலகி விலகி போகும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமா, இன்று பாத்தீங்கன்னா அதாவது கள்ளச்சாராயம் குடிச்சு பத்து லட்சம் கொடுத்த கேள்விப்பட்டிருப்போம். ஆனா ஒரு நடிகரை பார்க்க போய் இருபது லட்சம் கொடுத்தது கேள்விப்பட்டிருப்போமா? இருபது லட்சம். நம்ம தமிழ்நாடு விவசாயிக்கு பேர் போனது, தமிழ்நாடு மட்டுமல்ல, அதுல முக்கியமா திருவண்ணாமலை மாவட்டம் விவசாயத்துக்கு பேர் போனது. அப்படியே ஒரு விவசாயத்துல இன்று என்ன பண்றாங்க, விவசாயத்துல பாம்பு கட்சி ரெண்டு லட்சம், கரண்ட்ல கரண்ட் கட்சி செத்தானா மூணு லட்சம். அதே விவசாயி பயிரில் கஷ்டப்பட்டு பயிர் நெல் வச்சு வெள்ளம் வெறுத்து வெள்ளத்துல போனா ஏக்கருக்கு அஞ்சாயிரம். அதே கள்ளச்சாராயம் குடிச்சு கேட்டா பத்து லட்சம். ஒரு நடிகரை பார்க்க போய் செத்தா இருபது லட்சம். இந்த திராவிட மாடல் ஆட்சியில பாருங்க, உயிரே காக்கக்கூடிய விவசாயி கொடுக்க வேண்டிய சலுகையும் கள்ளச்சாராயம் அதே அது அவங்க நடத்துறாங்க. அவங்களுடைய ஆரம்ப கட்டத்துல அது அவங்களுடைய மதுபான கடைகள் அவருடைய ஆட்சியை தக்க வச்சுக்கணும் என்ற நோக்கத்துக்காக என்ன பண்றாங்க, பத்து லட்சம் ஐம்பது லட்சம் கொடுப்பாங்க. இப்ப கொடுத்தாங்க என்ன சொல்றாங்க பாருங்க, அஞ்சாயிரம். அந்த மாதிரி தான். தயவு செய்து உணருங்கள். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாரத நரேந்திர மோடிஜிகள் அவர் அவருடைய வலியுறுத்தின்படி நம்முடைய தேசிய தலைவர் கட்சி தேசிய தலைவர் கூட்டணி அவர்கள் கண்டிப்பாக எடப்பாடி அவர்களை முதலமைச்சரை ஆக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
ஊழல், எதிலும் ஊழல்.
ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே,
ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே
எங்கும் ஊழல், எதிலும் ஊழல்.
எங்கும் ஊழல், எதிலும் ஊழல்.
விடியா திமுக அரசே, விடியா திமுக அரசே,
விடியா திமுக அரசே, விடியா திமுக அரசே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
முறைகேட்டில் ஈடுபடுபவர்களுக்கு துணை போகாதே,
முறைகேட்டில் ஈடுபடுவதற்கு துணை போகாதே.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
முறைகேடுகளில் ஈடுபடும் திமுகவினர் மீது நடவடிக்கை எடு.
முறைகேட்டில் ஈடுபடும் திமுக நடவடிக்கை எடு.
கழக ஆட்சியிலே, கழக ஆட்சியிலே,
கழக ஆட்சியிலே, கழக ஆட்சியிலே
பல துறைகளிலும் முதலிடம் வகித்த
பல துறையிலும் முதலிடம் வகித்த அன்னை தமிழகம்
அன்னை தமிழகம், விடியா திமுக ஆட்சியிலே
விடியா திமுக ஆட்சியிலே
போதைப் பொருள் புழக்கத்திலே
போதைப் பொருள் புழக்கத்திலே
முன்னணியில் நிற்குது, முன்னணியில் நிற்குது,
முன்னணி நிற்கிறது, முன்னணி நிற்கிறது.
பெண்களுக்கு எதிரான குற்ற செயல்களில்
பெண்களுக்கு எதிரான குற்ற செயல்களில்
முன்னணியில் நிற்குது, முன்னணியில் நிற்குது,
முன்னணி நிற்கிறது, முன்னணி நிற்கிறது.
போதும், போதும், விடியா திமுக ஆட்சியில்
போதும், போதும். விடியா திமுக ஆட்சியில்
தமிழக மக்கள் பட்ட பாடு போதும்,
தமிழக மக்கள் பட்ட பாடு போதும்,
படும் துயரமும் போதும், போதும்,
பட்ட துயரமும் போதும், போதும்.
பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே,
பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே,
பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே
பொம்மை முதலமைச்சர்
அநியாயம், அநியாயம்.
விரட்டிடுவோம், விரட்டிடுவோம்,
விரட்டிடுவோம், விரட்டிடுவோம்.
சமூக விரோத செயல்களை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை விரட்டிடுவோம்,
கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை விரட்டிடுவோம்,
விரட்டிடுவோம், விரட்டிடுவோம்.
விரட்டிடுவோம்.
திமுக அரசை விரட்டிடுவோம். நெருங்கி விட்டது, நெருங்கி விட்டது, நெருங்கி விட்டது, நெருங்கி விட்டது.
விட்டது, நெருங்கி விட்டது,
விடியா திமுக ஆட்சி முடியும் நேரம் நெருங்கி விட்டது.
நெருங்கி விட்டது.
விடியா திமுக ஆட்சிக்கு எதிரான
விடியா ஆட்சிக்கு எதிரான
மக்களின் மனநிலை அதிகரிக்குது, அதிகரிக்கிறது, அதிகரிக்குது, அதிகரிக்கிறது, ஆளத் தெரியாத ஸ்டாலினே,
அதிகரிக்கிறது, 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 அதிகரிக்கிறது.
தெரியாத ஸ்டாலினே,
கொள்கையற்ற ஸ்டாலினே, கோட்டையை விட்டு வெளியேறு, கோட்டையை விட்டு வெளியேறு.
கோட்டை விட்டு விட்டு
காப்போம், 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 ஜனநாயகத்தை காப்போம்.
போம், காப்போம், காப்போம், நாயகத்தை காப்போம்.
விடியா திமுக அரசின் முறைகேடுகளை,
திமுக அரசின் முறைகேடுகளை
ஐயா திமுக முறைகேடுகளை
விடியா திமுக அரசின் முறைகேடுகளை தோலுரித்து
முறைகேடுகளை
முறைகேடுகளை
காட்டுவோம், தோலுரித்து காட்டுவோம்.
தோலுரித்து காட்டுவோம், தோலுரித்து காட்டுவோம்.
உழைப்போம், உழைப்போம்.
உழைப்போம்,
புரட்சித் தலைவர் எடப்பாடியார் தலைமையிலான
புரட்சி தமிழ் உழைப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
மக்கள் விரோத விடியா திமுக அரசை விரட்டி அடிப்போம்.
மக்கள் விரோத
மலர செய்வோம், மலர செய்வோம். புரட்சி தலைவர், புரட்சி தலைவின் வழியில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் நல்லாட்சியை
நல்லாட்சியை
மலர செய்வோம். அந்த வெற்றியை நாளைய சரித்திரம் சொல்லும். பேரறிஞர் அண்ணா நாமம் புகழ் வாழ்க. புரட்சி தலைவி அம்மாவின் நெடும் புகழ் என்றும் ஓங்குக ஓங்குக. வெல்க வெல்க வெல்கவே வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்கவே.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று.